This video sponsored by BuyMote. இந்த ஆப் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய எல்லா விதமான ப்ராடக்ட்ஸும் இந்த ஆப்பில் உங்களுக்கு ரொம்ப கம்மியான விலையிலேயே கிடைக்குது. இதோட லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், யூஸ் பண்ணி பாருங்கள். கட்சி ஆரம்பித்து ஒரு வருடம் கூட ஆகலை, விஜய்க்கு போன மூணு major warning, பதறி அடித்து பண்ணையார் பங்களா. நடிகர் விஜய் தமிழக வெற்றி கழக கட்சியில் ஆரம்பித்து இன்னும் ஒரு வருடம் கூட ஆகவில்லை. கடந்த பிப்ரவரி தொடங்கப்பட்ட இந்த கட்சியில் பல அரசியல் ரீதியான சிக்கல்கள் நிலவி வருகிறதாம். இது தொடர்பாக விஜய்க்கு முக்கியமான சில தகவல்கள் சென்றுள்ளதாம். கடந்த சில வாரங்களில் அடுத்தடுத்து சென்ற இந்த தகவல்களை இங்கே தொகுத்து வழங்கி உள்ளோம். முதல் கட்டமாக தமிழக வெற்றி கழகத்தின் உள்ளாட்சி பூசல் உள்ளது. மேலே இல்லை என்றாலும் மாவட்ட அளவில் உள்ளூர் அளவில் மோதல் உள்ளது. உள்ளூர் அளவில் இப்போதுதான் நிர்வாகிகள் நியமிக்கப்பட்டு வருகின்றனர். இதை அங்கே இருக்கும் பதவி எதிர்பார்த்து காத்திருந்த மற்ற நிர்வாகிகள் ஏற்கவில்லை. இதனால் கொடி பறக்குது தொடங்கி போஸ்டர் மற்றும் போஸ்டர் அடிப்பது வரை பல மோதல்கள் நடக்கின்றன. ஒரே மாவட்டத்தில் பல விஜய் ரசிகர் குழுக்கள் இருக்கும். மன்றங்கள் ஒன்று என்றாலும் குழுக்களாக இவர்கள் பிரிந்து இருப்பார்கள். இதன் காரணமாகவே இவர்களுக்கு இடையே பதவி பெறுவதில் பூசல் நிலவி வருகிறதாம். முக்கியமான போஸ்டர் மற்றும் கொடி ஏற்றுவதில் தான் அதிக அளவில் மோதல் நிலவி வருகிறதாம். பல மாவட்டங்களில் நியமிக்கப்பட்ட நிர்வாகிகளை மற்ற ரசிகர்கள் இன்னும் ஏற்றுக்கொள்ளவில்லை என்று கூறப்படுகிறது. தனது கட்சி நிர்வாகிகள் விவாத நிகழ்ச்சியில் பேசும் விஷயங்கள் கட்சி தலைவர் விஜயை அப்செட் ஆக்கி உள்ளதாம். அதன்படி சமீபத்தில் விவாத நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய நிர்வாகி ஒருவர், விஜயை எதிர்கொள்ள அதிமுக திமுக இரண்டிற்கும் பயம். அதாவது இவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கூட்டணி வைப்பார்கள். அதாவது விஜய் எதிர்க்க அதிமுக திமுக கூட்டணி வைக்கும் என்று கூறினார். சமீபத்தில் விவாத நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய இன்னொரு நிர்வாகி ஒருவர், திமுக தனி தொகுதிகளை விசிகவிற்கு வழங்கும். பொது திமுக தொகுப்பில் விசிகாவை திமுக நிற்க விட்டதே இல்லை என்று கூறியிருந்தார். அதாவது வரலாறு தெரியாமல் விஜய் கட்சி நிர்வாகம் பேசி இருந்தது. இது மட்டுமன்றி விவாத நிகழ்ச்சியில் வரும் மற்ற கட்சியினர் பொதுவாக அரசியல் ரீதியாக நிறைய படித்திருப்பார்கள். அரசியல் வரலாறுகள் தெரிந்திருக்கும். தமிழக அளவில் கட்சி தொடர்பான வரலாறுகள் தெரிந்திருக்கும். ஆனால் விஜய் கட்சியினர் இதற்கு புதிது. இதனை காலம் அதில் பலர் ரசிக சண்டை போட்டு வந்தனர். ஆனால் இவர்கள் தற்போது திடீரென அரசியல் பேசி தொடங்கியுள்ளனர். ஆனால் அரசியல் சண்டை என்பது சினிமா சண்டை போன்றது அல்ல. இதில் வரலாறு, உண்மையான நம்பர்ஸ், புள்ளி விவரம் முக்கியம். ஆனால் விஜய் ரசிகர்கள் இன்னும் அந்த அளவிற்கு பக்குவப்படவில்லையோ என்று தெரியப்படுகிறது. இதன் காரணமாகவே விவாத நிகழ்ச்சிகள் தமிழக வெற்றி கழகத்தை திணறி வருகின்றன. இதன் காரணமாக அவர்கள் விவாத நிகழ்ச்சிகளில் பேசும் விஷயங்கள் கட்சித் தலைவர் விஜயை அப்செட் ஆக்கியுள்ளதாம். ஏதாவது உளறுகிறார்களே என்று கோபத்தில் உள்ளாராம். இதனால் கட்சி சார்பாக புதிய செய்தி தொடர்பாளர்களை விவாத நிகழ்ச்சியில் பங்கேற்க புதிய நிர்வாகிகளை நியமிக்கும் திட்டத்தில் விஜய் இருக்கிறாராம். அனுபவம் பெற்றவர்களை களமிறக்கும் திட்டத்தில் இருக்கிறாராம். விக்கிரவாண்டியில் தவெகவில் முதல் மாநில மாநாட்டை நடத்திய பிறகு கட்சியின் அடுத்த கட்ட அரசியல் நடவடிக்கைகளை குறித்து எந்தவித ஆக்ஷனையும் எடுக்காமல் இருந்து வரும் விஜய் கடந்த வாரம் முக்கியமான ஆலோசனை நடத்தியிருக்கிறார். அதில் மண்டல மாநாடு நடத்துவது என அசால்ட் படுத்தியுள்ளது. அதாவது கோவை, சேலம், திருச்சி, நாகை அல்லது திருவாரூர், மதுரை, நெல்லை அல்லது கன்னியாகுமரி ஆகிய மாவட்ட தலைநகரில் மாநாடு நடத்தலாம் என்றும் இறுதியில் சென்னையில் நடத்தலாம் என்றும் யோசனைகள் தெரிவிக்கப்பட்டு உள்ளது. ஆறு மாவட்டங்களில் மாநாடு நடத்த வேண்டுமானால் ஒரு மாவட்டத்துக்கு ஒரு மாநாட்டிற்கு ஒவ்வொரு மாநாட்டிற்கும் குறைந்தபட்சம் இரண்டு மாதங்களாவது இடைவெளி தேவைப்படும். அப்படியானால் கிட்டத்தட்ட ஒரு வருடம் தேவை. இது சாத்தியமா? மண்டல மாநாட்டிற்கே நேரம் செவல் செலவழித்தால் தேர்தல் பணிக்கு எப்படி நடக்கும்? அதற்கு நேரம் தேவைப்படாதா? இதற்கிடையில் என்னை மாவட்ட சுற்றுப்பயணம் வேற போக சொல்கிறீர்கள். இதற்கெல்லாம் நேரம் இருக்குமா? செலவுகளை நம் கட்சியினர் சமாளிப்பார்களா என்று கேள்விகளை எழுப்பியிருக்கிறார் விஜய். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.